அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொல்லக்கூடிய ஒரு சவாலை செஞ்சீங்கன்னா உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் இருக்கக்கூடிய இருள் விலகி அருள் கிடைக்கும். இருள் என்றால் கடன், பயம், வலி. அருள் என்றால் செல்வம், அன்பு, ஆனந்தம். அருள் பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு செய்யுங்கள். யார் செய்ய போகிறீங்க? அருள்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி முழுதாய் இந்த பதிவை பாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கார்த்திகை மாதம் காந்தள் மலர்கள் மலரும் மாதம், கார்மேகத்தோடு இருக்கக்கூடிய மழை பெய்யும் மாதம், கார்த்திகை தீபம் வரும் மாதம், பரணி தீபம் வரும் மாதம். கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகபெருமான் இந்த பிரபஞ்சத்தில் அக்னியிலிருந்து சிவனின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட மாதம். இந்த அற்புதமான தெய்வீகமான மாதத்தில் தான் சபரிமலைக்கு நமது சாமிமார்கள் மாலை போட்டு சரணகோஷத்துடன் செல்வார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான மாதத்தில் நாம் செய்யும் சில சூட்சமமான பரிகாரங்கள் வாழ்வை வளப்படுத்தும். உங்கள் வாழ்வில் அவ்வாறு வளம் பெற ஒரு பரிகாரத்தை சவாலாக உங்களுக்கு தருகிறேன். ஒவ்வொரு மாதமும் நாம் ஒரு ஆன்மீக சவால் தருவோம். அதன்படி இந்த மாத சவால் என்னன்னா, கார்த்திகை மாதத்தில் சூரிய உதய நேரத்தில் குளிச்சாவே பதினாறு செல்வங்கள் கிடைக்கும் என்பது ஒரு சூட்சமமான ரகசியம். அதோடு சேர்ந்து, அதாவது கார்த்திகை மாதம் காலையில் எந்திரிங்க, சூரியன் உதிக்க உதிக்க நீங்கள் குளிக்கணும். அதாவது ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் ஒரு நெய் அகல் தீபம் ஒன்று ஏற்றி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஐந்து முறையும், அண்ணாமலையாருக்கு அரோகரா ஐந்து முறையும், ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை ஐந்து முறையும் சொல்லி கை நிறையா அரிசியை எடுத்து பிரார்த்தனை பண்ணி கிழக்கு திசையில் அண்ணாமலையாரை நினச்சிக்கிட்டு பறவைகளுக்கு போடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த சவாலை யார் ஒருவர் தனது இல்லத்தில் செய்கிறார்களோ அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் அவர்களுக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய எதிர்மறை என்ற இருள் விலகி நேர்மறை என்ற அருள் பெருகும். உங்கள் வாழ்வில் அருள் பெறுவதற்கு இந்த சவாலை உங்களுக்காக அனுப்புகின்றேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஒரு உயிரின் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளும் பல ரகசியங்களை நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். ஸோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகிறேன். வரும் நவம்பர் இருபதாம் தேதியிலிருந்து நித்திரை யோகக்கலை என்கின்ற ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு ஒன்று தொடங்க இருக்கின்றோம். இந்த பயிற்சியோட சிறப்பு என்ன அப்படின்னா, தூக்கத்தின் மூலமாக செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்குவது எப்படி, ஆழ்ந்த உறக்கத்தின் மூலமாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்வது எப்படி, ஆழ்ந்த உறக்கத்திற்கு தயாராகுவது எப்படி என்கின்ற பல ரகசியங்களையும் அரித்துயில் தியானம் என்கின்ற ஒரு சூட்சமமான ரகசியத்தையும் கற்றுத்தர இருக்கின்றேன். இதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கேட்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதுரைக்கு வர இருக்கின்றேன். மதுரையில் கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. மதுரை, ராமேஸ்வரம், ராஜபாளையம், திண்டுக்கல் போன்ற ஏரியாக்கள் இருக்கக்கூடிய அனைவருமே மதுரை பணவளக்கலைக்கு வாங்க. அந்த சுற்று வட்டாரங்களில் மதுரையில் தான் பயிற்சி நடக்குது. அதற்கப்புறம் நவம்பர் முப்பதாம் தேதி கோயம்புத்தூரில் கல்பத்தரு என்கின்ற ஒரு தெய்வீக பயிற்சி நடக்குது. உங்கள் வாழ்வை வளப்படுத்தும் பக்தி யோக பயிற்சி தான் கல்பத்தரு. கோவை கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே இந்த நிகழ்வில் வந்து கலந்துக்கங்க. இதை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.